காங்கிரஸோட வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் கைகோர்ப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அப்படி பேசப்பட்டதெல்லாம் ஒரு தகவல் வந்துச்சு. அப்படி எதுவும் நடந்ததா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை.
ம்.
கூட்டணிக்கெல்லாம் இது நிறைய டைம் இருக்குங்க. இது வந்து 6 மாசத்துல, day is a long time in politics அப்படின்னு வாங்க ஆங்கிலத்தில்.
ம்.
அதாவது இப்போ நம்ம 6 மாசம் இருக்கு, 6 மாசத்துல என்ன வேணா நடக்கலாம்.
இப்ப டேட்டா படி விஜய் மிகப்பெரிய செல்வாக்கு பெறுகிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது வந்து எந்த கட்சிக்கு நேரடியா பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா விஜய் சொல்றாரு நேரடியா டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. இதன் அடிப்படையில உங்களோட டேட்டா பார்வையில பார்த்தா அதிமுகவோட இடத்த விஜய் அவர்கள் பிடிப்பாரா, இல்லை அதிமுகவோட எதிர்காலம் என்னமாகும் அப்படிதான் யோசிக்கணுமா, இல்லை எப்படி இது?
பாருங்க, எப்பவுமே எந்த புது கட்சி வந்தாலும் எந்த எதிர்கட்சி வந்தாலும் ஆளுங்கட்சிக்கு மேலதான் சொல்லுவாங்க. அதுல ஒன்றும் பெரிய இது கிடையாது, பெருசே எடுத்துக்கவே வேணாம்.
அதை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து என்ன ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன் நான் சொல்றேன். நான் 2026க்கு அப்புறம் அதிமுகன்ற ஒரு சக்தி இருக்காது.